Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான தட்டைக்காய் கூட்டு. தட்டைப்பயிறு விளைச்சலுக்கு முன்னாடியே என்னோடய இளம் பருவத்திலே பிடுங்கி எடுக்கிற காய் தான் இந்த தட்டைக்காய். இதுதான் தட்டைக்காய். நல்லா நீட்டமாக தட்டைக்காய்னால் நம்ம தட்டைப்பயிறு இருக்குல்ல, தட்டைப்பயிருடைய அப்படியே காய் பிஞ்சு காயாக இருக்கும்போது இது பறித்து இது சமையல் பண்ணுறது. காயை வந்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு பொரியல் பண்ணலாம், கூட்டு வைக்கலாம், குழம்பு வைக்கலாம். நான் வந்து கூட்டு தான் பண்ணலான்ட்டு அதுக்கு ஒரு கை பருப்பு போட்டால் போதும். இது சிறுபருப்பு, ஒரு கை சிறுபருப்பு போடுறேன். ஐம்பது கிராம் இருக்கும். பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு நாலு சின்ன வெங்காயம், பெரிய பல் பூண்டு ரெண்டு, ஒரே ஒரு தக்காளி. இது அப்படியே நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை மட்டும் சும்மா ஒரு ரெண்டு விசில் விட்டு அப்படி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் நம்ம கடைசியில் சேர்க்கும்போது இதை ரொம்ப கொல கொலன்னு வேக வைக்கக்கூடாது, ஒரு மாதிரி பதமாக வேக வச்சுக்கணும். சிறுபருப்பை வந்து நல்லா முழுசாக வேக வைக்காமல் முக்கால் பதத்துக்கு வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம கூட்டில் கொஞ்சம் நேரம் போடும்போது காயோடு சேர்ந்து இதுவும் கொஞ்சம் நேரம் வேகும். அப்போ வந்து பதம் சரியாக இருக்கும். இப்போ இந்த பதத்துக்கு தான் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த காயில் வந்து உள்ளே நல்லா சொத்தை ஏதாவது இருக்கும், அதனால் இதை நம்ம அரியும் போது அதெல்லாம் இது பண்ணி கட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அரியணும். இந்த பாருங்கள், இதில் பாருங்கள் கொஞ்சம் சொத்தை இருக்கிற மாதிரி இருக்கா. அப்போ நம்ம கிள்ளி போட்டுட்டு சொத்தை இல்லாத பக்கம் இதில் இது பா இதை அரியும் போது ரொம்ப கவனமாக பார்த்து அரியணும். இந்த மாதிரி எல்லாம் ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதை அரியணும். இந்த சைஸில் கட் பண்ணலாம், இன்னும் கூட சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். ஒரே சைஸாக இது மாதிரி கூட கையில் வச்சு தனித்தனியாக எடுத்து இப்படி கட் பண்ணிக்கலாம். காயை வந்து இது மாதிரி தான் வந்து நல்லா ஒரே சைஸாக இப்படி வெட்டி வச்சுக்கணும். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போ அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கூட்டுக்கு ரொம்ப அதிகம் எண்ணெய் தேவையில்லை, சும்மா ஒரு நாலு டீஸ்பூன் ஊற்றினா போதும். அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு கொஞ்சம், ஒரு சிட்டிகை, அது ஒரு சிட்டிகை சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் ஒரு வணக்கம் வணக்கிறலாம். பூண்டு வந்து பருப்புலேயே போட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பருப்புலேயே ஒரு தக்காளியும் போட்டிருக்கோம். இப்போ ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் லைட்டாக இதில் வதக்கி விட்டுடலாம்.
ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன். கூட்டில் பச்சை மிளகாய் போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுட்டு அப்புறம் காய் போடுறேன். இப்போ காய் வந்து போடுறேன். இதோடைய இதுக்கு தேவையான உப்பு டீயை போடுறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடணும். ஒரு ஒரு நிமிஷமாவது இந்த எண்ணெயில் இந்த காய் கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி தெளித்து வேக வைக்கலாம். இல்லை பருப்பு தண்ணியை அப்படியே இருத்து விட்டு அதுலேயே வேக வைக்கலாம். ஒரு நிமிஷம் வணங்கினதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுறேன். தண்ணி தெளித்து விட்டு அப்படியே மூடி வச்சுட்டோம்னா அந்த ஆவியில் அப்படியே வெந்துடும். இப்போ ஒரு மூடி போடுறேன். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சா போதும். இடையில ஒரு தடவை எடுத்து திறந்துட்டு நல்லா கலந்து விட்டு மேலே கீழே நல்லா போட்டு கலந்து விட்டு அதுக்கப்புறம் திருப்பி மூடி வச்சு மறுபடியும் ஒரு நிமிஷம் வேக வைக்கணும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்த்தோம்னா வெந்திருக்கும். பார்த்தாவே தெரியுது நல்லா வெந்திருக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வேக வச்ச பருப்பு எடுத்து இதில் சேர்த்துக்கணும். இதில் பச்சை மிளகாய் தவிர வேறு காரத்துக்கு எதுவுமே போடலை. தேவைப்பட்டால் இந்த டைமுக்கு காரம் தேவை அப்படின்னா கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இதில் இதில் ஒரு அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இது வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு தான் நான் இது செஞ்சிட்ருக்கேன். சப்பாத்தி, இட்லி, தோசை அதுக்கு எல்லாமே தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நம்ம ச ரைஸில் போட்டு சாப்பிட்டோம்னாலும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். சும்மா ஒரு கொதி வந்த உடனே தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பத்து அப்படியே சொரடி மேலே அப்படியே போட்டு விட்டுற வேண்டியதுதான். அதுக்கு மேலே மல்லித்தழை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கிற வேண்டியதுதான். நல்ல சூப்பரான சுவையான தட்டைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.